என் தாய் தமிழுக்கு என் முதற்கண் வணக்கங்கள். என் திருப்பூர் மாநகராட்சி மற்றும் நொய்யல் பண்பாட்டு அமைப்பு இணைந்து நடத்தும் பொங்கல் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எங்களுக்கு வாய்ப்பு தந்து திருப்பூரில் கலைநயம் பெருக உறுதுணையாக இருந்த அத்தனை நல் உள்ளங்களுக்கும் நன்றிகளை காணிக்கையாக்கி எனது மாணவர்களை நமஸ்காரம் செய்து இந்நிகழ்ச்சியை துவக்கி வைக்க அன்புடன் அழைக்கிறேன். ஓம் ஆங்கிகம் புவனம் யஸ்ய வாச்சிகம் சர்வவாங்மயம் ஆஹார்யம் சந்திர தாராதி தம் நும சாத்விகம் சிவம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. தலாங்கு தக்க திக்கு தக்க ததிங்கின தோம் தக்க திமி தக்க ஜொன்னு தக்க திமி தக்க ஜொன்னு தக்க திமி தக்க ஜொன்னு தக்க திமி தக்க ஜொன்னு. நன்றிகள்.
ரி கா கா பா சரிகா சரிகா சரி சரி க பகரி சரிகா சரி சரி க பகரி சரிகா. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே, சுகம் பல தரும் தமிழ் பா சுவையோடு கவிதைகள் கவிதைகள் தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.
പമ്പാ ഗണപതി പാരിന്റെ അധിപതി കൊമ്പാർന്നുണരണമൻപിൽ തന്റെ തുമ്പിക്കൈ ചേർക്കണം നെഞ്ചിൽ, വിഘ്നങ്ങൾ വിധി പോലെ തീർക്കണം മുൻപിൽ. പമ്പാ ഗണപതി പാരിന്റെ അധിപതി കൊമ്പാർന്നുണരണമൻപിൽ തന്റെ തുമ്പിക്കൈ ചേർക്കണം നെഞ്ചിൽ, വിഘ്നങ്ങൾ വിധി പോലെ തീർക്കണം മുൻപിൽ. വേദാന്ത പൊരുളിൻ ആധാരശിലയെ കാരുണ്യക്കടൽ കണ്ട കലികാല പ്രഭുവേ, കണി കാണാൻ മുന്നിൽ ചെല്ലുമ്പോൾ ദുഃഖങ്ങൾ കർപ്പൂരത്തിരിയായി കത്തുമ്പോൾ അയ്യപ്പൻ കളഭച്ചാർത്തണിയാൻ നിൽക്കുമ്പോൾ നെയ്യഭിഷേകം സ്വാമിക്ക് പാലഭിഷേകം സ്വാമിക്ക് തിരുവാഭരണം സ്വാമിക്ക് തിരുവമൃതം.
வணக்கம். உலகத்திற்காக உழைக்கும் உலகத் தமிழர் அனைவருக்கும் தமிழ்தானே நம்மை இணைக்கும், அன்பாலே நம்மை பிணைக்கும், பிற மொழிகளுக்கே துவக்கம் தமிழ்தானே தமிழர் விளக்கம். ஊரே யாவரும் கேளீர், தமிழரிதான் ஒரு மனிதனை வாழ்வீர், தலைமுறைக்கும் தமிழ் கற்றுத் தருவீர், தமிழே நம் அடையாளம் அறிவீர். உலகில் உள்ள மதங்கள் தோன்றும் முன்னே தோன்றிய எம்மொழி செம்மொழி எங்கள் உயிரது மண்ணில் மறைந்தாலும் என்றென்றும் வாழிய வாழிய. தாய் தமிழரை ஒன்று குவித்தாலும் அழித்தாலும் தமிழ் மொழி வாழும் வரையில் தமிழர் கழிவில்லை மீண்டும் தோன்றும். போற்றி பாதுகாத்திடு நம் மொழியை, உலகிற்கே பரப்பு செம்மொழியை. கீழடி காலடி மறைந்தாலும் செந்தமிழர் சருகாய் சரிந்தாலும் தமிழ் உள்ளவரை நம் இனம் வாழும், தமிழ் உள்ளவரை நம் இனம் வாழும், தமிழ் உள்ளவரை நம் இனம் வாழும், தமிழ் உள்ளவரை நம் இனம் வாழும்.
ஆ இங்கே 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 இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. அந்த ஸ்கொயர் ஃபீட்டில் வைங்க.
தக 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 தகவென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீதியம் காவலனே. தாள வகைகளோடு வேள துந்துபிகள் முழங்கிட ஓர் கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவமாடுக மன்னவனே.
சிரிப்புக்குள் எருமொன்று வரச் செய்த நீ, நெருப்புக்குள் நீர் ஒன்று தரச் செய்த நீ. சிரிப்புக்குள் எறும்பொன்று வரச் செய்த நீ, நெருப்புக்குள் நீர் ஒன்று தரச் செய்த நீ. கருப்பைக்குள் இரும்புக்கு உயிர் தந்த நீ, களிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா. கருப்பைக்குள் இரும்புக்கு உயிர் தந்த நீ, களிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா. உலகத்து நிதியே சமயத்து பொருளே, இதயத்து அறிவே இருளுக்குள் ஒளியே. ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாடவா, ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாடவா. தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
தை பொங்கல் வந்தாச்சு, தமிழ் பொங்கல் வந்தாச்சு, எல்லோரும் பாடுவோம் பொங்கலோ பொங்கலாம். புத்தாடை உடுத்திக்கிட்டு மத்தாப்பு ஏந்திக்கிட்டு ஊரெல்லாம் பாடுவோம் பொங்கலோ பொங்கலாமா. தித்திக்கும் பொங்கலாம், திகட்டாத பொங்கலாம், சிறுவர் நாமம் கூடியே வெடி வெடிக்கும் பொங்கலாம். தித்திக்கும் பொங்கலாம், திகட்டாத பொங்கலாம், சிறுவர் நாமம் கூடியே வெடி வெடிக்கும் பொங்கலாம். தையம்மா தை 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 பொங்கலோ தை தை தை, தையம்மா தை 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 பொங்கலோ தை தை தை.
கொச்சு வெண்ணி கோயிலாய் கொட்டு வேணும் குழல் வேணும் குரவ வேணும், கொட்டு வேணும் குழல் வேணும் குரவ வேணும். ஓ.
பயந்து பணிந்து மிரண்டது போதும். இனி தெளிந்து துணிந்து மீண்டெழ வேண்டும். மழலை மனம் மாறாத உன்னை வன்புணர வருவோனாயின் மாற வேண்டியது அவனே. மாற்றம் காண்போம் இனிமே. அடுத்த அடியை நீ எடுத்து வைத்தால் ஆயிரம் கதவுகள் திறந்திடும் உனக்கு. அழுகை அதை நீ துடைத்தெறிந்தால் ஆடவர் திமிரும் அடங்கிடும். வலியது மட்டுமே பிழைத்திருக்கும் விதி என்று தேங்கிவிடாமல் வீரம் கொண்டு வெளிவா பெண்ணே.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லை. சத்திய வேள்வி சத்திய வேள்வி சுதந்திர தேவியின் விலங்குகள் நொறுக்கிட கொட்டு முரசு கொட்டு முரசு கொட்டு முரசு கொட்டு முற்று முழுதாய் முற்று முழுதாய் வென்று காட்டு. அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
சங்கே முழங்கு. சங்கே முழங்கு. சங்கே முழங்கு.
கருவில் இருந்தோம், கவலையின்றி கண்மூடி கிடந்தோம். தோம் தரையில் விழுந்தோம், விழுந்தவுடன் கண் தூக்கம் தொலைத்தோம். அப்போது அப்போது போன தூக்கம் என் கண்களிலே எப்போது எப்போது வந்து சேரும் விடை தோணலையே. தோம் கருவில் இருந்தோம், கவலையின்றி கண்மூடி கிடந்தோம். தோம் தரையில் விழுந்தோம், விழுந்தவுடன் கண் தூக்கம் தொலைத்தோம். கருவில் இருந்தோம், கவலையின்றி கண்மூடி கிடந்தோம். அப்போது அப்போது போன தூக்கம் நம் கண்களிலே எப்போது எப்போது வந்து சேரும் விடை தோணலையே. தண்ணீரில் வாழ்கின்றோம் நாம் கூட மச்சவதாரம் தான். தோம் கருவில் இருந்தோம், கவலையின்றி கண்மூடி கிடந்தோம். அலைகளை அலைகளை பிடித்து கொண்டு கரைகளை அடைந்தவர் யாரும் இல்லை. தனிமையில் தனிமையில் தவித்துக் கொண்டு சௌக்கியம் அடைவது நியாயம் இல்லை. கவலைக்கு மருந்திந்த ராஜதவம், கண்ணீர் கூட போதையின் மறுவடிவம். வழி எது வாழ்க்கை அது விளங்கவில்லை, வட்டத்துக்கு தொடக்கமும் முடிவும் இல்லை. கையில் கோப்பை இல்லை என்றால் கற்பனை வரைவது நின்றுவிடும். கனவுகள் மட்டும் இல்லை என்றால் கவலைகள் நம் உயிர் தின்றுவிடும். கருவில் இருந்தோம், கவலையின்றி கண்மூடி கிடந்தோம். தோம் தரையில் விழுந்தோம், விழுந்தவுடன் கண் தூக்கம் தொலைத்தோம். அப்போது அப்போது போன தூக்கம் நம் கண்களிலே எப்போது எப்போது வந்து சேரும் விட தோணலையே. கருவில் இருந்தோம், கவலையின்றி கண்மூடி கிடந்தோம். தரையில் விழுந்தோம், விழுந்தவுடன் கண் தூக்கம் தொலைத்தோம். அப்போது அப்போது போன தூக்கம் என் கண்களிலே எப்போது எப்போது வந்து சேரும் விட தோணலையே.
அலை அலையாய் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் விதைக்கிற இந்த குழந்தைகளுக்கு நம்முடைய அன்பை கைதட்டலில் பரிசளிக்கலாம். எல்லோரும் சேர்ந்து கைதட்டி இந்த குழந்தைகளை பாராட்டலாம். பயிற்சி ஆசிரியை கவிநயா நாட்டிய பள்ளியுடைய பயிற்சி ஆசிரியர் மேனகா அவர்களுக்கு நன்றி, குழந்தைகளுக்கு நன்றி, அன்பு.